ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா ஈவினிங் ரொட்டீன் vlog தான். இப்போ வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு ரெண்டு பேர்த்து குளிச்சுட்டு டிப்டாப்பாக ரெடி ஆகிடுச்சுனாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு தான். நான் ஊர்லேருந்து கரெக்டாக வந்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கு மீட்டிங், அம்மா இன்னைக்கு கிளம்பிட்டாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால் வந்து முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சிட்டா தான் ஆடு மாடு மேய்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நாலு மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வேலை செஞ்சால் கரெக்டாக நாலு மணி ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். மாடு வந்து மூன்றரைக்கே கொண்டு போய் கட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா துணியெல்லாம் அலசிட்டு காய போட்டு ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சுட்டு நான் குளிச்சுட்டு இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. கரெக்டாக நாலு மணி. இப்போ ஆட்டை பிடிச்சிட்டு போய் நம்ம மேய்ச்சிட்டு நாலு மணி அஞ்சு ஆறு மணிக்கு டான்னு வீட்டுக்கு வந்தால் தான் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. காலையில் லெமன் சாப்பாடு செஞ்சது அது, அப்புறம் டைகர் குட்டிக்கு சாப்பாடு வைக்கிற குக்கர் அதெல்லாம் இருக்குது. அதை கழுவிட்டு டைகர் குட்டிக்கு சாப்பாடு செஞ்சுட்டு நம்மளுக்கும் சாப்பாடு செய்யணும். அதனால் வந்து ஆறு மணிக்கு கரெக்டாக வரணும். இப்போ வாங்க நம்ம கிளம்பியாச்சு, வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வா ஆராதனா குட்டி, இங்கே வாங்க வாங்க இங்கே பாருங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு காமிச்சு. இங்கே வா ஆராதனா, காலில் உதைக்கக்கூடாதே. சுகாஸ் இங்க வா. அங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, அவங்க அங்கே போ அங்கே போ அண்ணங்கிட்ட. ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க ஆடு மேய்க்கிறதுக்கு ஆர்வமா. ஓகே போகலாமா? சுகாஸ் அந்த ரெண்டு ஆட்டையும் அவுத்துட்டு நான் பெரிய ஆட்டை கையில் பிடிச்சிக்கிறேன், இல்லைன்னா அங்கே இங்கே ஓடிடு. இது வழியே போய்க்கலாம், அதில் போனால் அந்த நாய் துரத்திட்டு வரும். அதனால் இதில் போய் இப்படி காட்டுக்குள்ளே பூந்துக்கலாம். அங்கே லட்சுமி கட்டி வச்சிருக்குது பாரு, அங்கே போய் அவருக்கால சுற்றி விட்டுக்கலாம். ஆ கிளம்பலாமா? ஓகே இப்போ வாங்க நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ தான் வந்தோம். வந்தோடனே இந்த மழைக்கு பொறுக்கிற போல இருக்குது. இன்றைக்கி தான் அது நேரமாக நாலு மணிக்கே கிளம்பி வந்தேன். இல்லைன்னா ஒவ்வொரு டைம் நாலரை அஞ்சு மணி ஆயிரும் இவங்களை வச்சுட்டு. இன்னைக்கு நேரமாக போய் மேய்ச்சிக்கலாம், ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா கரெக்டாக வந்து இங்கே நின்னோடனே மழை. ஏன் சுகாஸ் கிளம்பும் போது கூட மழையில் வந்து உள்ள காட்டுக்குள்ள நுழைஞ்சோடி மழை. இங்கே பாருங்க பாதி குட்டி அங்கே நிற்கிது, நாய் பாருங்க வெளியே நிற்கிது. வா வா வா, இங்கெல்லாம் வந்துச்சு.
அது மட்டும் பார்த்துருச்சுன்னா எவ்வளோ ஸ்பீடாக ஓடுவேன் பாரு.
லட்சுமி வேறு அங்கே இருக்குது, போய் அவுத்து வேற பக்கம் கட்டிட்டு குட்டிங்காட்டு கால் இங்கே தான் நாங்கள் ஆள் நிற்கிறோம். இங்கே பாருங்க தரையில் அப்படியே உர சீட்டுக்குது புல்லு, அவ்வளோதான் இருக்குது. இதை வச்சு மேய்ச்சிட்டா வயிற்ற நிறைக்கணும். அதனால அது பத்த மாட்டேங்குது. ஆறு மணி ஆனால் கூட மேய்ஞ்சிட்டே இருக்குது பாவம். ஓகே மழை வரலினா மேய்ச்சிட்டு இருக்கலாம். மழை வந்துச்சுன்னா வேகமாக ஓடிட வேண்டியது. இந்த தூறல் மழையில் நனைஞ்சாதான் சளி சளி காய்ச்சல் வந்துருன்னு சொல்லுவாங்க. வேகமாக வந்தால் கூட பிரச்சனை இல்லை. இந்த தூறல் மழையில் நனையவே கூடாதும்பாங்க. இன்னைக்கு தூறல் மழையாக வந்துட்டு இருக்குது. நேற்று மழையா என்னன்னு தெரியல. ஆ நேற்று பங்களாபுதூரில் மழை, இங்கே மழை இல்லைன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு வேணால் மழை நல்லா கருக்கெடுக்குது. காற்றடிச்சா போயிரு, இல்லைன்னா மழை வந்துருச்சுன்னா நாங்கள் எப்போவுமே ஆடு மேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா மழை வரும். மழை வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு போய் கட்டினோடனே மழை நின்று, மறுபடியும் மழை நின்றுச்சுன்னு சொன்னோன்னே இங்கே கொண்டு உடனே மழை வரும். ஏன் எங்கள் அம்மாலாம் ரெண்டு மூணு டைம் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கிற?
போயிட்டு
நான் ஓவராக கத்திட்டு இருக்கிறேன். நீ ஆராதனாக்கு எப்பவுமே இதே வேலை. கத்துறப்ப வா வா வா. ஏய் இங்க பாரு, லொல்லு பாரு. எனக்கு இருக்கிற லொல்லு எதுக்குமே இருக்கும். இது வேற எப்படி இருக்குது சுகா?
என்னது
கோழி இறகு மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது? நானும் மாயம் என்ன பண்ணுவோன்னா, இதை பிச்சு அடியில் வெள்ளையாக இருக்குல்ல, அது கடிச்சு கடிச்சு திம்போம்.
ம் இதுதானே.
ஆ, நல்லா இருக்கும்.
ம் வா வா. இந்த இடம் போதும் அந்த ஆடு. ஓகே, யாரெல்லாம் இப்படி ஆடு மாடு மேய்ச்ச அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வீடு அங்கதான் தெரியுதா? இங்க நாங்கள் ஆடு மேய்க்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்ததுனால பரவாயில்ல. இல்லைன்னா எங்கள் அம்மா வந்து ரெண்டு வேளை காலையில் ஆடு கட்டுறதோட சரி. இப்போ நான் இருந்தேன்னா, இல்லைன்னா ஆட்டையும் வீட்டில் மறுபடியும் திரும்ப கொண்டு வந்து கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு போயிட்டு வந்து மறுபடியும் ஆடு மேய்க்கணும். இப்போ மீட்டிங் இருக்குதுல்ல, அன்றைக்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். ஊரில் இருந்திருந்தா எங்கள் அம்மா வந்து மறுபடியும் ஏதாவது தீன் போட்டு ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். நான் வந்ததுனால பரவாயில்ல. காலையில் சாப்பாடு செஞ்சிருவேன், டீ வச்சு கொடுத்துருவேன், மற்ற வேலையெல்லாம் செஞ்சிருவேன். துணி துவைக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி ஆடு பிடிச்சி கட்டுறது, தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் செய்கிறனால கொஞ்சம் வேலை குறைவாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவுக்கு. இன்றைக்கி வந்ததுனால பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். இன்னும் ஒரு மணி நேரம், ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆடு மேய்ச்சிட்டு கிளம்பிடுவேன். இந்த லைஃபும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் சரி இப்படியே. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் தான் துணை எல்லாத்துக்கும். பாய்.